வருடந்தோறும் ஆவணி மாதத்தில் சதுர்த்தி தினத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழா நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த சதுர்த்தி அப்படிங்கிறத விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாட இருக்கிறோம். அந்த விநாயகர் சதுர்த்தி தின நாளில் விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே உரித்தான இந்த 21 பொருட்களில் நம்மளால் எத்தனை முடியுமோ அத்தனை பொருட்களை கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறத பற்றி விநாயகர் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய முக்கியமான 21 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. விநாயகருக்கு படைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே முதலிடம் பிடிப்பது அப்படின்னு பார்த்தோன்னா மோதகம், கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லப்படும் விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தமானது அப்படிங்கிறது அது உண்மை. அப்படி விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்வதற்கு முன்பாக விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சதுர்த்தி தினமான அன்று விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும். அப்படி பக்கத்தில் எந்த விநாயகர் கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு நம்மால் முடிந்த அளவு இந்த பொருட்களில் எத்தனை பொருட்கள் வாங்க கொடுக்க முடியுமோ அத்தனை பொருட்களையும் வாங்கி அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து விநாயகரின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த நேரத்தில் விநாயகர் சிலைகளை வீட்டிற்கு வாங்கிட்டு வர வேண்டும், எந்த நேரத்தில் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும், எப்பொழுது விநாயகர் சிலையை எடுத்து சென்று எந்த முறையில் விசர்ஜனம் செய்ய வேண்டும், கரைக்கும் சடங்குகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம்.